ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய். ம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கார்த்திகை 25வது நாள்.
சரி.
சரியா? நம்ம சவுத் இந்தியன் ஸ்பெஷல் ரெசிபி தான் இது.
ம்.
எப்பவுமே ட்ரெண்டிங்கில் உள்ளது இட்லி.
சரி.
சரியா? இந்த இட்லி மாவு ப்ரிப்பரேஷன் வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
அப்படி இல்லைன்னா 5க்கு 1 உலக்கு, 5 உலக்கு, 5 கப் அரிசி எடுத்தீங்கன்னா 1 கப்பு உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், இவ்வளோதான்.
ம்.
5 மணிக்கு 4 to 5 ஒரு கோவரை வைக்கணும், அரைக்கணும். உளுந்த மாவு அரைக்கும் போது ஐஸ் கியூபா ஐஸ் வாட்டரை போட்டு அரைச்சோன்னா நம்ம மாவு வந்து நல்லா பொங்கி வரும்.
ம். ம்.
ஏன்னா எல்லா கிரைண்டர் மிக்ஸுமே சூடாகும்ல, அதனால சொல்லுவேன். ஓகே, இன்னைக்கு நம்ம அவிக்க போகிறது வந்து தட்டு இட்லி தான்.
ம்.
ஐயே தட்டு இல்லையே நம்ம எப்படி இட்லி அவிக்கணும்லாம் நினைக்காதீங்க. நம்ம சாதா டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தாலுமே யூஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
நானே இன்னைக்கு அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இருக்கட்டு.
தட்டு.
எஸ், நான் இன்னைக்கு யூஸ் பண்ண தட்டுகளை காமிச்சிருக்கேன். அது ஏன்னா தட்டு இல்லை நம்ம எப்படி ஒண்ணுமில்லை, இட்லி பாத்திரத்துக்குள்ளால ஒரு சின்ன கிண்ணத்தை இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ், இந்த ஒரு மாதிரி பெரிய சைஸ் கிண்ணம் இருக்கலாம், அதை இப்படி கமத்தி போட்டுட்டு என்ன இருக்கலாம், இந்த மாதிரி தட்டில் வந்து நம்ம ஊற்றி வச்சாலே போதும்.
ஆமா. ம்.
ஓவல் சைஸ், ஓவல், ரெக்டாங்கிள் என்ன சைஸ்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம்.
ஓகே.
ஓகே, அப்படிதான் இன்னைக்கு நம்ம வந்து நான் சாதாரணமாக இன்னைக்கு சின்ன பிளேட், ஓவல் பிளேட்டு இதும் எடுத்திருக்கேன். பாருங்க.
இப்படி அவிச்ச இட்லி இது.
எஸ்,
ம்.
இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்கணும், இருக்கும். ஓகே, இது வந்து நான் அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதே இட்லி தான் நம்ம இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்ட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா இட்லி தட்டு இல்லாமல் நாங்கள் இட்லி தட்டு இட்லி அவிக்கலே நினைக்க கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி எப்பவுமே ஃபஸ்ட்டு இட்லி ஊற்ற முன்னாடி இட்லி தட்டுவெல்லாம் சில ஆள் எண்ணெயை ஊற்றி துடைப்பாங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்றி இது பண்ணுவாங்க.
ம்.
நம்ம எப்பவுமே தண்ணி தான் கழுவிக்கிட்டு வச்சுக்கிடணும்.
ம்.
ஆனால் முதல்ல ஃபஸ்ட்டு இங்கே உள்ள தண்ணி கொதிக்கணும்.
ம்.
இட்லி பாத்திரத்தில் உள்ள தண்ணி கொதிக்கணும்.
ஓகே.
நான் இருக்கு மாவு. இந்த நான் சொன்ன இதில் வந்து நீங்கள் மாவும் உளுந்தும் ரெடி, அரிசியும் உளுந்தும் ரெடி பண்ணீங்கன்னா மாவை நல்லா அடித்து கலக்கியே நம்ம என்ன செய்திடலாம், உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி இது நல்ல தண்ணியை மட்டும் உதறிக்கிட்டு, இது சாதா ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மூடி பார்த்தாலே தெரியும்.
ஆமா.
அதான் இது இனிமேல் ரெடி ஆகட்டு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து இதுக்கு நான் இன்னைக்கு செய்ய போடுறது நிலக்கடலை சட்னி.
ம்.
எடுத்துக்கிடலாம்னா நிலக்கடலை சட்னிக்கு எல்லாமே நம்ம வறுத்து தான் சேர்க்க போகிறது.
ஓகே.
இந்த மாதிரி ரேஷியோவில் போட்ட பிறகு இதெல்லாம் அவிச்சு ஒரு மணிக்கூர் கிட்ட ஆச்சு.
ஆமா.
ஆனால் ஒன்று எப்படி பந்து கணக்காக தான் இருக்கும், ட்ரை ஆகாது. அதனால தான் சொன்னது 5 உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு உளுந்து. 5 கப்புக்கு அந்த எந்த கப்பில் எடுக்குமோ அந்த கப்பில் உளுந்து எடுத்துட வேண்டியதான். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றி விடுவேன். எண்ணெய் லைட்டாக காயிட்டு வறுத்த நிலக்கடலையும் போடலாம், பச்சை நிலக்கடலையும் போடலாம். நம்ம வந்து நெய் பச்சை நிலக்கடலை தோலோடி தான் போட போகிறேன்.
ஓகே.
கொஞ்சம் தேங்காய் சேர்ப்பேன், அதனால நான் குறவாக சேர்த்துருக்கேன். மிளகு வத்தல் காரத்துக்கு தகுந்து மிளகு வத்தல் போட்டிருக்கோம். அப்புறம் வெள்ளைப்பூடு
வெள்ளிக்கிழமை நம்ம எதுக்கு சின்ன சின்ன வச்சோம்?
நான் வந்து வச்சு காணிச்சேன் அவங்கள்ட்ட.
அப்படி.
ஏன்னா இந்த இட்லி தட்டே இல்லாம வச்சு அவிக்க முடியாதுல்ல ஸ்ரீயப்பா.
ம், ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, கீழே தண்ணிக்குள்ள ஒரு பெரிய கிண்ணத்தை வச்சு அதுக்கு மேல இந்த தட்டை வச்சா போதும்.
ம், ம்.
சின்ன தட்டு, டோன் பாக்ஸ் மூடி அப்படி வச்சு இட்லி தட்டு இட்லி ரெடி பண்ணலாம்.
ம், ம். ம், ம்.
நம்ம தண்ணியில போட்டு அதை எடுக்கல, அதான் சவுண்டு கேட்கு.
ஆமா.
இதுக்கு கூட ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுல தேங்காய், ரொம்ப எடுக்கலை. போட்டுட்டு உப்பு போடணும். லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி புளி. வசக்கிடுவோமா?
ம்.
இது கொஞ்சம் நல்லாவே வசக்கணும், ஏன்னா லாஸ்ட்ல தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்காக வேண்டிதான்.
ம். ஓகே.
இப்படி ரெடி பண்ணா போதும்னா ஆஃப் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
இட்லி ரெடி ஆகட்டு. அதே மாதிரி நான் வந்து கோதுமை மாவு, ராகி மாவுல எல்லாம் எப்படி நான் வந்து தோசை மாவு பேட்டர்ன் ரெடி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுகேன்னு சொல்லிட்டு போடலை.
ஆ.
ஆனா இது வந்து இந்த எபிசோட்ல போடுவேன்னு சொன்னதுனால இன்னைக்கு நம்ம போட போறோம்.
சரி.
உளுந்த மாவு நான் வந்து ஒரு உலக்கு அரிசி ஒரு உலக்கு உளுந்து போல போட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
நேற்று நைட்டு அரைச்சி எடுத்தோம், இன்னைக்கு காலையில் ஒரு 7 மணி தான் ஆகுது.
ம்.
இந்த மாவு இப்படி உளுந்த மாவு எடுத்து வச்சோம்னா கூலிங்காகவும் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது இனி இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியும் ஆட் ஆயிரும். ஓகே, இதில் நம்ம வந்து இன்னைக்கு கூரவ மாவெல்லாம் நான் எப்படி ரெடி பண்ண போறேன்னு பார்ப்போம். அதாவது 5 உலக்கு அரிசிக்கு தான் நான் ஒரு உலக்கு உளுந்து எடுக்கணும்னு சொன்னேன்.
ஆமா.
இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மெஷர்மெண்ட்டுக்குன்னு ஒரு கப்பையோ ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துடுங்க.
ம்.
இந்த மாதிரி நான் ஒன்று எடுத்திருக்கேன்.
ம்.
ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் ஆனால் கரெக்டாக இருக்கணும் நமக்கு அது.
ம்.
இதில் வந்து இது வந்து ராகி மாவு ஒரு கப்பு மாவு நல்லா நீட்டாக அளந்தாச்சு. இதுக்கு கூட நான் வந்து இது வந்து ஒரு கப்பு,
ம்.
இது வந்து அதுக்கு நேர் பாதி அரை கப்பு.
ம்.
நான் வந்து ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு உளுந்த மாவு சேர்க்க போறேன். புரிஞ்சுடு? ஒரு கப்புக்கு அரை கப்பு உளுந்த மாவு. உளுந்து போட்டு அரைச்சிங்கன்னா நம்ம இந்த மாதிரிலாம் ரெடி பண்ண முடியாது. கூரவு வாங்கி கோரப்பட்டு அது கூட அரிசியெல்லாம் ஆட் பண்ணி நீங்க செய்வீங்க. ஆனா இதே இது டக்குன்னு நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க கிரைண்டர் போடக்கூடிய பாட்டுகள், டியூட்டி ஆஃபீஸ் வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி தனியாக உளுந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வீக் ஃபுல்லாக வெரைட்டி வெரைட்டியான தோசை சுடலாம்.
ம். ஓ! அப்படி. ம்.
அதுக்காக தான் நான் இப்போ சொல்லி 2 கப்பு மாவு எடுத்தீங்கன்னா அரை கப்பு, அதுக்கு தான் என்ன இருக்கா
இப்போ 1 கப்பு மாவு எடுத்துருக்கு.
2 கப்பு எடுத்து ஒரு கப்பு கரெக்டாக நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன்.
அப்படின்னா
இதுக்கு வந்து அரை, இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாருங்க. ஏன்னா நான் தண்ணி ஒண்ணுமே ஆட் பண்ணல.
இது பார்த்தா இந்த கப்புக்கு 2 கப்பு மாவு கணக்கு.
கணக்கு.
ம்.
உப்பு போட்டு மட்டும் விரவக்கூடாதுண்ணா.
ம்.
நம்ம எப்ப யூஸ் பண்ணுவோமோ அந்த டைம் என்ன செய்துக்கிடலாம், உப்பு போட்டுக்கிடலாமே தவிர நான் இன்னும் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை.
ம்.
இதை வந்து நல்லா இப்போ உங்கள்கிட்ட செய்து காணிக்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி செய்யேன்.
ம்.
இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரு வாட்டு ஓட்டிடுவேன். இல்லை மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மிக்சியில போட்டு ஓட்டி காணிக்கேனா.
ம்.
எல்லாம் நான் மிக்சியில போட்டுட்டேன். இனி இதுல ஒரு கிட்ட மாவு ஊத்துனோம்ல, ஒரு கப் அளவு தண்ணி,
ம்.
ஒரு கப்பு வந்து பார்த்து ஊற்றிக்கிட வேண்டியதுதான். தேவைன்னா நம்ம திரும்பி ஆட் பண்ணலாம். உப்பு இப்போ போடக்கூடாது. போட்டுட்டு
ம். ஓகே.
எப்படி இருக்கு? நம்ம வந்து அரைச்சி எடுத்த மாவு மாதிரியே ரெடி பண்ணிடலாம். தண்ணி அளவாக தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து கூட ஒரு கால் கிளாஸ் போல் ஊற்றிருப்பேன் நான் அரைக்கும் போது.
ம்.
இந்த மாவெல்லாம் கரெக்டாக உப்பு போட்டு விரைவி வச்சிங்கன்னா ஒரு மணிக்கூருக்குள்ள யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
ராத்திரி புளிக்க வச்சு எடுப்போம்ல, அந்த மெத்தட் வேண்டாம்.
ம்.
இதே மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து எல்லா கடலை மாவு, பச்சரிசி மாவு எல்லாத்துலையும் எப்படி ரெடி பண்ணி வைக்க போறேன்னு தான் பார்க்க போறீங்க.
ம். ம்.
இட்லி வெந்திருக்கும், வா வெந்திருக்கும்னா இட்லி சரி எடுத்துருவோம்.
ஆமா. ஆமா.
இருந்தா போட்டுட்டு நான் லைட்டாக எப்போ நம்ம இட்லியில் தண்ணி தெளிப்போம்ல,
ம். ஆமா.
5 நிமிஷம் அதை பாட்டு அது உட்காந்துருக்கட்டு.
ம்.
நம்ம அதுக்கப்புறம் இந்த மாவு இன்னொரு மாவு ரெடி பண்ணதை பார்த்துருவோமா?
ம்.
இது வந்து நம்ம வந்து ராகி மாவு எடுத்தாச்சா? நீ அடுத்தால எடுக்கிறது இதே மெஷர்மெண்ட்டு. கருப்பு கவுனிக்கு மட்டும் அரிசி உளுந்த மாவு கொஞ்சம் குறைச்சி சேர்க்கணும்.
ம்.
இனி வந்து கடலை மாவு.
ஓஹோ!
இந்த நான் குஜராத் அந்த சைட்லாம் தோக்கலான்னு ஒன்று செய்வாங்க.
ம். ஆமா, தோக்லா.
இந்த மாடல் நம்ம ரெடி பண்ணோம்னா தட்டு இட்லி மாதிரியே தோக்கலா ரெடி பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் நான் எதுக்குமே உப்பு ஆட் பண்ணல. இது ரெடி பண்ணிட்டு அடுத்தால நம்ம இதை ரெடி பண்ணிடுவோம். நான் சட்னி, அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு ரெடி பண்ணுவோம்.
ம். ம். அது ஒரு ரெடி.
க்ரீம் போல இருக்கும். இதை வந்து ஒரு 2-3 கட்டியாக ஒரு அடி கூட அடிச்சுக்கிட்டு, சரியா?
ம். ம்.
இந்த மிக்சியில் போட்டு அடிக்கும்போது ஒரு தடவை ஸ்பூன் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும்.
ம்.
ஓகே, இனி நம் 2 மாவு ரெடி.
ம். 2 மாவு ரெடி.
இனி அடுத்தால ரெடி பண்ணது நம்ம வந்து கோதுமை. இட்லி, தோசை, இந்த குழிப்பணியாரம் சுடுவோம்ல, எல்லாத்துக்குமே அப்படி சூப்பராக இருக்கும்.
ஆமா.
ஆனால் மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். தண்ணி வந்து இதுக்கு ஒரு அரை கிளாஸ் நான் முதல்ல இந்த கப்புக்கு ஒரு கப்பு ஊற்றுகேன். காணாட்ட நீங்கள் மறுபடியும் ஊற்றிடணுமே தவிர ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாது, நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னா இந்த மாவு இருக்குல்ல, இதுல வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் ஒரு அரை கப்பு போல ஆட் பண்ணி நம்ம அடை சுடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தோசைகள்ல வச்சு நம்ம சூப்பராக நிறைய எண்ணெய் ஊற்றி சுட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அது அடுத்தடுத்து அந்தந்த வீடியோல வரும்னா.
ஓகே.
உளுந்த மாவு சாதா உளுந்த மாவு மட்டும்தான், கூட வெந்தயமெல்லாம் போட்டு அரைக்கல, வெறும் உளுந்த மாவு. உளுந்த மாவு அரைச்ச உடனே வந்து நம்ம இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிடணும். ஒரு நாள் கழிச்சு இல்லை 2 நாள் கழிச்சு ரெடி பண்ணோம்னு வைங்களாம், மாவு வந்து புளிக்காது, மேலே ஒரு மாதிரி கலர் படிஞ்சிச்சுன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது.
ம்.
சரியா? சரி, நான் சூப்பராக இந்த பாருங்க
ம்.
ரெடி பண்ணிட்டோம். இனி வந்து நாளைக்கு நம்ம வந்து இது 1 மணிக்கூர்ல இது ரெடி ஆயிரும். கொஞ்சம் சோடாப்பு போட்டு சுட்டிங்கன்னா அரை மணிக்குள்ளே நம்ம எடுத்துடலாம். இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குன்னா இதை அரைச்சிக்கிட்டு 1 மணிக்கு கழிச்சுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க, ரொம்ப புளிக்க விட வேண்டாம். சரியா? இதில் நம்ம நாளைக்கு என்னென்ன செய்யுங்கிறத நாளைக்குள்ள வீடியோவில் தான் பார்க்கணும். ஏன்னா ப்ரிப்ரேஷன் வீடியோ நான் இனி போட்டாச்சு.
ம்.
ஏன்னா இது உடனே ப்ரிப்பேர் பண்ணி செய்ய முடியாதனால ஃபஸ்ட்டே நான் போட்டுட்டேன். இப்படிதான் தோசைக்கு அரைக்கக்கூடிய அன்னைக்கு மெனக்கெடுத்துட்டோம்னா டெய்லி இட்லி தோசை 5 நாளைக்கு ஆயாச்சா
ஆமா.
இருக்கா? இப்படி தண்ணியை நல்லா உதறிக்கிட்டு சைடில் இப்படி பண்ணினாலே போதும், நீட்டாக வந்துடும். ரொம்ப நேரம் ஆறிட்டு
ம்.
ஒன்னாயிட்டா.
ம்.
அதுக்கு தான் தட்டத்தில் லைட்டாக எண்ணெயோ இல்லை இந்த தண்ணியோ வச்சு கழுவிட்டோம். தண்ணி ஊற்றி கழுவிட்டாலே போதும், எண்ணெய் கூட வேணும்னு இல்லை.
ஓகே. ம்.
இன்னொன்று, இந்த மூணுலேயும் நம்ம என்னென்ன செய்ய போகிறோங்கிறதான் இப்போ வீடியோ அடுத்தால. இப்படி மூணு நம்ம ரெடி பண்ணிட்டோமா?
ஆமா.
இடத்த ஒதுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து சட்னிக்கு அரைக்கணும். பூ போடலையா?
அம்மா.
போட்டோமா?
வேற எதுக்கு உப்பு ஏதோ எடுத்து போட்டோம். என்ன எதுக்கு போட்டோம்? ஞாபகம் இல்ல.
அரைச்சிட்டு பார்ப்போம், அவ்வளோதானே.
ஆமா. போட்டோம். உப்பு போட்டோம் ஞாபகம் இருக்கு.
கொஞ்சம் நைஸாகவே அரைக்கணும். ஓகே? அதே மாதிரி நான் வந்து தாளிக்க போகிறது இல்லை.
ம்.
ஆச்சா, இது உளுந்த மாவுல போட்ட ஸ்பூன் தான்.
ம்.
அது ஒன்றும் இல்லை.
சட்னி ரெடி பண்ணியாச்சா?
ம்.
இது ஒன்றாச்சா?
சரி, சரி.
இது ஒன்று இருக்கட்டு. இனி வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும் நம்ம.
ம்.
இது வந்து இந்த இதில் சின்னதில் ரெடி பண்ணிடுறேன். நான் வந்து பச்சை மிளகு பொடியே, இது அவ்வளோ உரப்பு இருக்காது. இல்லைன்னா நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கலாம், அதுவுமே யூஸ் பண்ணலாம்.
ஆமா.
ஓகேயா? ரொம்ப சின்ன பொடிசாலாம் வெட்டாண்டாம், கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வெட்டலாம். இப்போ எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இது கூட இந்த இட்லியில் தான் நான் வந்து தாளிச்ச இட்லியை ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக கட் பண்ணாலே நான் கட் ஆயிரும். கொஞ்சம் டீப்பாகவே கட் பண்ணணும்னா அப்போ தான் அந்த தாளித்து அதில் ஊற்றும் போது எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகும்.
நல்லா நிக்கும்.
சரியா இருக்குமா? இதை வந்து லைட்டாக இப்படி இப்படி வச்சு விட்டா போதும். நல்லா காஞ்சிட்டு நல்லா ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சிரும். ரொம்ப காஞ்சினா ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச வாடை அடிச்சிரும்.
ஆமா.
அதனால இதுக்கு வந்து நம்ம இன்னைக்கு சேர்க்கக்கூடியது வந்து தேங்காய் எண்ணெய்னா. அப்புறம் கடுகு,
ம்.
2 ஜீரகம் போட்டாச்சா? தள்ளி நில்லுங்க.
ம்.
பச்சை மிளகு நான் நல்லா சீடெல்லாம் இப்படி தட்டிட்டு தான் போடுவேன். சரியா? கொஞ்சம் கூட லைட்டாக கிடக்கட்டும். கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப ஊத்தாண்டா. ஒரு 3 ஸ்பூன் போல் ஊற்றினோன்னா அது ஒரு 1.5 ஸ்பூன் வரக்கூடிய அளவுக்கு. ஏன்னா இந்த பச்சை மிளகு உள்ள எரிப்பு எல்லாமே அதில் இறங்கிருமா. ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்படியே ஊற்றினாலும் சரிதான், இல்லைன்னா இதாக இருக்கா எல்லாத்துலேயும் நம்ம படம் மாதிரி இது ஒரு 5 நிமிஷம் அப்படி இருந்தாலே அந்த சாப்ஸு எல்லாமே இட்லிக்குள்ள இறங்கும்ல.
ம்.
சாப்பிட்டு பாருங்க, தாளிச்ச டேஸ்ட் வரும். இட்லி உப்புமா தாளிப்போம்ல, அந்த டேஸ்ட் அது வருமா?
ஆமா.
அதுக்கு அடுத்தால நெய் தாள் உருக்கணுமே. நெய்யை உரிக்கிறோமா? ஒன்று நம்ம எப்படி ரெடி பண்ணிட்டோமா, இன்னொன்று பாருங்க.
ம். ஏ அது ஆ.
அதுலேயே இருக்குமா? என்ன இருக்கா? சுத்தி ஊத்துனாலும் சரி, மேலே ஊத்துனாலும் சரி,
ம்.
எப்படி இது இருக்கா?
இப்ப
இனிமேல் என்ன செய்யணும்னா எண்ணெய் உருகிட்டு, இதுதான் கடைகள்ல எல்லாம் கிடைக்கக்கூடியது பொடி இட்லி.
ஓ ரைட்.
இது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண பொடினா.
ம். காரமா இருக்கும்.
ஆமா, இந்த பொடி அம்மா திருச்சி எங்க அம்மா பண்ணனால ஒரு காரசாரமான பொடி தான் இது. இதுக்கு கூட நெய், மணமே நெய் தான்.
போதும் போதும்.
அப்படியே சாப்பிடுவோம், நல்லபடியா சாப்பிடுவோம். எப்படி சூப்பரா இல்லாத தட்டா இருந்தாலும் ஒரு தட்டை நம்ம ரெடி பண்ணி நீட்டா கடையில உள்ள டேஸ்ட்டுக்கு வாங்கி சாப்பிடலாம், செய்து சாப்பிடலாம்.
ம்.
எத்தனை நாள் சாப்பிடலாம். இதெல்லாம் கடையில நம்ம இப்போ ஒரு தட்டு இட்லி வாங்க போனா ஒரு இட்லியே 60 ரூபா இல்லை 80 ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
இது நம்ம எப்போ அஸ்யூஷுவல் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாவு தானே, வித்தியாசமா ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
இது தட்டு இட்லியுமே ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன இட்லியா கொடுக்குறது, இதுல ஒரு இட்லி கொடுத்தா போதும்.
ஆமா. கட் பண்ணி அப்படியே ரவுண்ட்ல கொடுத்துட்டு.
ஆமா, ப்ரிப்ரேஷன் வீடியோ எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கவும் செய்து.
ம்.
ரெண்டாவது சூப்பரான ஒரு 3 சைஸ் மாவு நம்ம என்ன செய்திருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம்.
ரெடி பண்ணிட்டோம்.
இதுக்குள்ள இந்த மாவு வந்து என்ன செய்ய போறேங்கிறத நாளைக்கு உள்ள வீடியோல நம்ம பார்ப்போம். சரியா? கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. Vadamathi Samayalஐ பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லி எல்லாமே சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு நம்ம எப்படி எப்படி டெய்லி ஒவ்வொரு டிஃபனா ஒரு லஞ்ச் ரெடி பண்ணலாம், அந்த மாதிரி வீடியோ தான் தவிர ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா போய் வாங்கிட்டு வந்து தான் செய்யணுங்கிற மாதிரி இல்லை. ஓகே, செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.